அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மணிகண்டன். இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான டாபிக் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, மிடில் கிளாஸ் ஃபேமிலி வந்து அவங்களுடைய பொருளாதாரத்தை சீராக கொண்டு போகிறதுல, பொருளாதாரத்தை சமாளித்து இந்த வாழ்க்கையை நடத்துறதுல எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் இந்த மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் அவர்களுடைய பொருளாதார ரீதியான ஒரு சில திட்டங்கள்லாம் கொண்டு வராங்க. அந்த திட்டங்களோட நன்மை தீமைகள் பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ரீசெண்டாக ஒரு 2 மந்த்ஸில் மத்திய அரசு வந்து EPFO, employees provident fund organisation, தமிழ்லனா ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. மில்லில் வேலை பார்க்குறவங்க, மாதாந்திர வேலை யார் யாரெல்லாம் பார்க்குறாங்களோ அவங்களுக்கு ஒரு 12%ங்கிறது வந்து பிஎஃப் அமௌண்ட்டாக வந்து பிடிப்பாங்க அவங்களோட சம்பளத்தில். அப்படி பிடிக்கிற அமௌண்ட் வந்து மாதம் மாதம் பிடிப்பாங்க. பிடிக்கிற அமௌண்ட் வந்து எதிர்கால அவங்களுடைய சேமிப்பாக வந்து கணக்கில் வந்து வைக்கப்பட்டுகிட்டே வரும். இது வந்து மத்திய அரசின் கீழ் செயல்படுற ஒரு அமைப்பு. இப்போ ஒரு 2 மாதத்தில் இதில் வந்து மத்திய அரசு ஒரு 2 விதமான சேஞ்சஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஒன்று வந்து பிஎஃப் பணத்தை வந்து ஏடிஎம்மில் இனிமேல் வித்ட்ரா பண்ணலாம், ஏடிஎம் வசதி மூலமாக இனிமேல் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து அவங்க வேலை பார்க்குற இடத்துல அல்லது இ-சேவை மையங்களில் இல்லையா அவங்களே ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணாங்கன்னா ஒரு 15லேருந்து ஒரு 20 நாள் கழித்து வந்து அவங்க அக்கௌண்ட்டில் அமௌண்ட் ஏறும், அந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ அதை ஏடிஎம்மில் எடுக்கிற மாதிரி வசதி கொண்டு வர போகிறாங்க. இன்னொன்று, நேற்றைய தினம் 12/10/2025 மத்திய தொழிலாளர் நலத்துறை அமைச்சரின் கீழ் அந்த ஆஃபீஸர்ஸில் அடங்கின டீம் நடத்தின ஒரு மீட்டிங்கில் வந்து பிஎஃப் அமௌண்ட்டை வந்து 100% இனிமேல் வித்ட்ரா பண்ணலாம், எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவை எடுத்து அதுக்கு ஒப்புதலும் தெரிவிச்சிருக்காங்க. இது என்ன மீனிங் அப்படின்னா, இப்போ ஒருத்தரோட பிஎஃப் அக்கௌண்ட்டில் வந்து 1 லட்ச ரூபா பணம் இருந்துச்சுன்னா இதுக்கு முன்னாடி 80%, 90% அந்த மாதிரி தான் எடுக்க முடியும். 1 லட்சம் இருந்துச்சுன்னா 80,000 90,000 தான் எடுக்க முடியும். இப்போ வந்து முழுவதுமாக 1 லட்சமும் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு வந்து எடுத்திருக்காங்க. அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்க. அண்டு இதுலேயே இன்னொரு அப்டேட் என்ன அப்படின்னா, இப்போ கல்விக்காக அவங்க பிஎஃப் அமௌண்ட் எடுத்தாங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி 1 லட்ச ரூபா அக்கௌண்ட்டில் இருக்கும், 10,000 ரூபா எடுத்தாங்கன்னா இப்போ 10 மடங்கு அதிகமாக எடுக்கலாம், 1 லட்ச ரூபாயாக எடுத்துக்கலாம். அதே இது திருமணம் மற்ற செலவுகளுக்கெல்லாம் 5 மடங்கு அதிகமாக எடுக்கலாம். இதுக்கு முன்னாடி 10,000 எடுத்துகிட்டு இருந்தாங்கன்னா இப்போ 50,000 எடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஸ்கீம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதோட நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன, இதனால் மக்களுக்கு என்னென்னலாம் பெனிஃபிட்டு, இல்லை என்னென்னலாம் பாதிப்புகளுக்கு அவங்க ஆளாவாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒன்று வந்து பிஎஃப் அமௌண்ட்டை வந்து ஏடிஎம்மில் எடுக்கிறது. இதுக்கு முன்னாடி ஆன்லைனில் அப்ளை பண்ணி 15லேருந்து 20 நாளில் அக்கௌண்ட்டில் ஏறுற மாதிரி இருந்துச்சு. இப்போ ஏடிஎம்மில் கொண்டு வர்றது போகிறது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து மத்திய அரசாங்கம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்களோட யூஏஎன் நம்பர் அப்படின்னு ஒரு நம்பர் இருக்கும். அந்த நம்பர் மூலமாக அல்லது இதுக்குன்னு தனியாக எப்பயும் போல் ஏடிஎம் பின் நம்பர் மூலமாக நம்பர்ஸ் எல்லாம் கொடுத்து அது மூலமாக ஏடிஎம்மில் வித்ட்ரா பண்ணிக்கலாம், பணம் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து கொண்டு வர்றதா சொல்கிறாங்க. இதில் என்ன அப்படின்னா, இப்போவேன்னு நம்மளுடைய செலவினங்கள் அதிகமாக இருக்குது, ஆனால் வரக்கூடிய சம்பளமும் வரவுகளோ வந்து கம்மியாக தான் இருக்குது அப்படிங்கிற ஒரு பெரும் சுச்சுவேஷனை வந்து மிடில் கிளாஸ் ஃபேமிலி எல்லாமே டே டு டே லைஃப்பில் வந்து ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் முக்கியமாக யங்ஸ்டர்ஸ் நிறையா பேர் வந்து மாதம் மாதம் அவங்களுடைய பிஎஃப் பணத்தை இப்போவே வித்ட்ரா பண்ணிகிட்டு இருக்காங்க, அவங்களுடைய செலவுகளுக்கு வந்து பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சுச்சுவேஷனில் ஏடிஎம் கார்டு மூலமாகவும் பிஎஃப் பணத்தை வந்து இனி வருங்காலங்களில் எடுத்துக்கலாம் அப்படின்னு மத்திய அரசாங்கம் சொல்லிச்சு அப்படின்னா நிறையா பேர் வந்து அவங்க வீட்டுக்கே தெரியாமல் வந்து பிஎஃப் அமௌண்ட்டை இப்போ மாதம் மாதம் எடுத்துகிட்டு இருக்காங்களா, அதே மாதிரி அவங்க வீட்டுக்கே தெரியாமல் ரொம்ப சிம்பிளாக ஏடிஎம் கார்டு மூலமாக எடுத்து அவங்களுடைய சேமிப்பை குறைச்சி செலவுகளை அதிகப்படுத்துறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு பையன் வந்து ஒர்க் பண்ணுறான். அவனுடைய பிறந்த நாளுக்கு பசங்க ட்ரீட் கேட்குறாங்க. ஆனால் அவனுடைய குடும்ப சூழ்நிலை வந்து ரொம்ப ஒரு டஃப் சுச்சுவேஷன். ஆனால் அவன் ரொம்ப ஈஸியாக இப்போ என்ன பண்ணிடுவான்னா, ஏடிஎம் கார்டு ஸ்கீம் கொண்டு வந்தீங்க அப்படின்னா ஏடிஎம் கார்டு மூலமாக பணத்தை வித்ட்ரா பண்ணி அவன் செலவு பண்ணுறதுக்கு ரொம்ப அதிகபட்ச வாய்ப்புகள் வந்து இருக்குது. அவனுடைய நண்பர்களும் சேர்ந்து அந்த சுற்றம், அவனுடைய சுற்றமும் அந்த ஒரு செலவினங்களை அவனை வந்து செலவினங்களை அதிகப்படுத்துறதுக்கு உண்டான சூழ்நிலைக்கு தள்ளப்படுகின்ற வாய்ப்புகள் வந்து அதிகபட்சமாக இருக்குது. இது வந்து ஒரு உதாரணம். இதே மாதிரி நிறைய உதாரணங்கள் வந்து சொல்லிகிட்டே போகலாம். இந்த இளம் வயதினர் வீட்டுக்கு தெரியாமல், ஹஸ்பண்டுக்கு தெரியாமல் ஒய்ஃப் எடுத்து செலவு பண்ணுறது, ஒய்ஃபுக்கு தெரியாமல் ஹஸ்பண்ட் எடுத்து செலவு பண்ணுறது, இந்த மாதிரி ஈஸியாக ஏடிஎம்ல எடுக்கிற சுச்சுவேஷனில் வந்து கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா நிறைய செலவினங்கள், மக்களுடைய பொதுமக்களுடைய செலவினங்கள் அதிகப்படுத்தி அவங்களுடைய சேமிப்பு வந்து ரொம்ப எதிர்காலத்திற்கான சேமிப்பு ரொம்ப ரொம்ப குறைவதற்கான வாய்ப்புகள் வந்து உச்சபட்சமாக இந்த திட்டத்தில் வந்து இருக்குது. இன்னொன்று, இப்போ வந்து ஒரு தடவை ஏடிஎம்ல எடுத்துட்டாங்கன்னா அந்த மந்த்தோ இல்லை அந்த இயரோ ஒரு மாதத்துக்கு எத்தனை தடவை ஏடிஎம்ல எடுக்கலாம் அப்படிங்கிற உச்சபட்ச வரம்புலாம் என்ன கொண்டு வர போகிறாங்க, இதுக்கு ரிஸ்ட்ரிக்ஷன்லாம் என்ன கொண்டு வர போகிறாங்க அப்படின்னு தெரியலை. அதை பற்றின முழு டீட்டெயில் வந்து கவர்மெண்ட் இன்னும் சொல்லலை. ஸோ இந்த மாதிரி மக்களுடைய எதிர்கால சேமிப்புகள் வந்து முடங்காத வண்ணம், சேமிப்புகள் குறையாத வண்ணம் ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் வச்சு இந்த ஏடிஎம் ஸ்கீமை வந்து கொண்டு வரணும் அப்படிங்க வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு மக்கள் எதிர்பார்க்குற ஒரு விஷயமா வந்து இப்போ வந்து நான் இதை வந்து எடுத்துரைக்கிறேன் மக்கள்கிட்ட. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, நேற்று 12/10/2025 அன்று வந்து பிஎஃப் அமௌண்ட்டை 100% வித்ட்ரா பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்கீம் வந்து நாங்கள் கொண்டு வர போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு வரவேற்கத்தக்க விஷயந்தான். பழையபடி ஏடிஎம்லேயே எடுக்காமல் எப்பயும் போல் ஆன்லைனில் அப்ளை பண்ணோம் அப்படின்னா 15 நாள்லேருந்து 20 நாளைக்கு ஒரு தடவை அக்கௌண்ட்டில் ஏறுற மாதிரி ஆப்ஷன் இருந்துச்சுன்னா இந்த ஸ்கீம், ரெண்டாவது சொன்ன ஸ்கீம் வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து ஒரு 5 லட்ச ரூபா, 2 லட்ச ரூபா அந்த மாதிரி இருக்கும். அதில் குறிப்பிட்ட பர்சன்டேஜ் தான் அவங்க வந்து எடுக்கிற மாதிரி இருக்கும். இந்த 100% எடுக்கிறது வந்து பெரும்பாலும் ஒரு மருத்துவ செலவு, இல்லை ஒரு திருமண செலவு, படிப்பு செலவு, இந்த மாதிரி இதுக்கு தான் முக்கியமான வந்து பொதுமக்கள் வந்து மிடில் கிளாஸ் ஃபேமிலி வந்து வித்ட்ரா பண்ணுவாங்க. பிஎஃப் அமௌண்ட்லேருந்து பணத்தை வந்து எடுப்பாங்க. ஸோ இந்த 100% பிஎஃப் அமௌண்ட்டை வந்து இனி வருங்காலங்களில் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஸ்கீம் வந்து இந்த நான் சொன்ன கேட்டகரிக்கெல்லாம் மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு வந்து ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். அண்டு ஃபைனலாக இந்த ரெண்டு ஸ்கீமையும் பற்றி சொல்லி முடிக்கணும் அப்படின்னா, முக்கியமாக ஏடிஎம்மில் பணம் எடுக்கிற ஸ்கீம் இப்போ வந்து 2014லேருந்து 2025 வரைக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து பிஎஃப் அமௌண்ட்டுக்கான நம்மளுடைய மாதம் மாதம் பிஎஃப் அமௌண்ட் எவ்வளவு அக்கௌண்ட்டில் சேர்த்து வைக்கிறோம், அதுக்குண்டான இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் ரேட்டு கொடுக்குறாங்க. இது வந்து நம்ம வருங்காலங்களில் ஃப்யூச்சரில் பிஎஃப் அமௌண்ட்டை மொத்தமாக எடுக்கும்போது அதுக்குண்டான அந்த இன்ட்ரெஸ்ட் பர்சன்டேஜோடு சேர்த்து மொத்தமாக நமக்கு அமௌண்ட்டை வந்து தருவாங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா பிஎஃப் அமௌண்ட் வந்து 2014லேருந்து 25 வரைக்கும் வருட வாரியாக எவ்வளோ எவ்வளோ இன்க்ரீஸ் பண்ணாங்க, டிக்ரீஸ் பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு டீட்டெயிலை வந்து இப்போ நம்ம பார்ப்போம். 2014ல் வந்து 14-15ஆம் ஆண்டுக்கான வந்து 8.75% இருந்திருக்கு. 2015-16ல் 8.8%, 2016-17ல் அது குறைஞ்சிருக்கு 8.65. திருப்பி 2017-18ல் இன்னும் 0.1% குறைஞ்சி 8.55 வந்திருக்கு. 2019-20ல் இன்னும் குறைஞ்சி 8.5% வந்திருக்கு. 2020-21ல் அது அப்படியே கண்டினியூ ஆயிருக்கு 8.5%. 2021-22ல் அதில் பாதாளத்துக்கும் அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் குறைச்சிருக்காங்க, 8.1க்கு வந்துருச்சு 8.5லேருந்து. திருப்பி 2022-23ல் 8.15, இப்போ கடைசியாக 2023-24, 24-25 இந்த ஃபைனான்சியல் இயரில் வந்து 8.25% கடைசியாக இருக்குது. இப்படி 2014ல் வந்து 8.75 இருந்த நம்மளுடைய மாதாந்திர பிஎஃப் சேமிப்புக்கான வட்டி விகிதம் வந்து 2024-25ல் 8.25% வந்து குறைஞ்சிருச்சு. இப்பயும் கரண்ட்ல அதுதான் இருக்குது. இப்படி நம்மளுடைய மாதாந்திர சிறு சிறு சேமிப்பு தொகைக்கான வட்டி விகிதத்தை சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து குறைச்சிக்கிட்டே வராங்க. சேமஸ் இந்த மாதிரி ஒரு ஸ்கீம்ஸ் மூலமாக நம்மளுடைய இந்த சேமிப்பு பணத்தையும் ஈஸியாக செலவு பண்ண வச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் நோக்கி மிடில் கிளாஸ் ஃபேமிலியை சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து தள்ளுதோ அப்படிங்கிற ஒரு ஐயம் வந்து ஏற்படுது. இதனால் முக்கியமான பிரச்சனை என்ன அப்படின்னா, இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் நீங்கள் கொடுக்க மாட்டீங்க, சேம் டைம் வந்து என்னோட சேமிப்புகளை ஈஸியாக செலவு செய்கிற வழிவகைகளை நீங்கள் வகுத்து கொடுப்பீங்க அப்படின்னா ஃப்யூச்சரில் வந்து என்னோட சேமிப்பும் இருக்காது, சேமிப்புக்கான வட்டி விகிதத்தையும் நீங்கள் கொடுக்க வேண்டியதில்லை அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்து நீங்கள் எங்களை தள்ளிடுவீங்களோ அப்படின்னு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு வந்து ஒரு அச்சத்தை ஏற்படுத்துகிற விதமாக இந்த இபிஎஃப்ஓவோட சமீபகால செயல்பாடுகள்லாம் இருக்குது அப்படின்ட்டு ஒரு தாட் வந்து எனக்கு வந்து ஏற்படுது. இதை நான் வந்து பப்ளிக்கிட்டே ஒரு ஒப்பீனியனாக வைக்கிறேன்.
உங்களோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் நான் கம்மியாக தருவேன். சேமஸ் உங்களை கையில் இருக்க பணத்தையும் நான் ஃப்ரீக்வெண்ட்டாக செலவு செய்ய வச்சுக்கிட்டே இருப்பேன் அப்படின்னா நீங்கள் ஃப்யூச்சரில் வந்து ஒரு 10 லட்சம் சேமிக்க வேண்டிய இடத்துல ஒரு 4 லட்சம் 5 லட்சம் தான் நீங்கள் சேமித்து வச்சுருப்பீங்க. அதுக்கு நான் கொடுக்குற இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட் வந்து கம்மியாக கொடுத்தா போதும். நீங்கள் 10 லட்சம் சேமித்து வச்சுருந்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் நான் கொடுக்கணும். நீங்கள் 5 லட்சம் 4 லட்சம் தான் சேமித்து வச்சுருந்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி தான் இன்ட்ரெஸ்ட் ரேட்டு கொடுக்கணும். ஸோ என்னுடைய மீன்ஸ் அரசாங்கத்தினுடைய எதிர்கால செலவுகள் வந்து குறையும். இதை மையமாக வைத்து இந்த திட்டங்கள்லாம் வந்து மிடில் கிளாஸ் ஃபேமிலியோட மனதில்லையும் சரி அவங்களுடைய செலவினங்கள்லையும் சரி புகுத்தப்படுகிறதா அப்படிங்கிற ஒரு ஐயம் வந்து ஏற்படுது. மிடில் கிளாஸ் ஃபேமிலியான மக்கள் எல்லாருக்குமே ஒன்று சொல்லிக்கிறேன், உங்களுடைய அத்தியாவசிய செலவுகளை தவிர்த்து ஆடம்பர செலவுகள் எதுவாக இருந்தாலும் சரி அதை முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் குறைக்க ட்ரை பண்ணுங்கள். எதுக்காண்டி சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு கவர்மெண்ட் வந்து மக்களுக்கு மேன்மேலும் அவர்களுடைய பொருளாதாரத்தை வந்து மேம்படுத்தக்கூடிய திட்டங்களை தான் சொல்லணுமே தவிர மறைமுகமாக அவர்களுடைய எதிர்கால பொருளாதாரத்தை வந்து இப்போ இருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக முடக்கி அதை அரசுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ளக்கூடாது அப்படின்ட்டு ஒவ்வொரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி, ஒவ்வொரு வாக்காளர், ஒவ்வொரு தனிநபர், ஒவ்வொரு மாத சம்பளம் வாங்கக்கூடிய மக்களுடைய மனதிலையும் பதியணும் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் இந்த வீடியோ வந்து நான் வந்து பதிவிடுறேன். ஸோ இந்த தகவலை பற்றின உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்டில் தயவு செஞ்சு சொல்லுங்கள். மீண்டும் ஒரு முறை உங்களுடைய ஒரு நல்ல கண்டென்ட்டோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மணிகண்டன். நன்றி, பாய் பாய்.